சரியம்மா சரியம்மா, உடம்ப பாத்துக்கங்க. நான் பொட்டுக்கிட்ட கேட்டுட்டு இப்பவே கூப்பிடுறேன்.
என்ன ஃபோனில் அம்மா அம்மான்னு பாசத்தை பொழியிறாரு, நம்ம வேற வேற சொல்கிறாரு. சரி வரட்டும் பார்ப்போம்.
ஏய் பொட்டு, பொட்டம்மா பொட்டம்மா, உனக்கு காது கேக்குதா இல்லையாடி? எவ்வளோ நேரமா கூப்பிட்டு இருக்கேன்.
ஆமாம், இவர் சொன்னதும் எங்களுக்கு காது கேட்டுடணும். வந்துட்டாரு. என்னங்க என்ன சொல்லுங்க?
அம்மா ஃபோன் பண்ணாங்கடி, உடம்பு சரியில்லையா, காசு அனுப்ப சொல்லி கேட்டாங்க. அதான் உன்கிட்ட கேட்டு சொல்றதா சொல்லியிருக்கேன்.
ம், கிழவிக்கு வேற வேலையே இல்லை. உடம்பு சரியில்லைன்னு சொன்னதும் இங்கே ஃபோனை போட்டுடுறது, ஏதோ இங்கே காசு நோட்டு அச்சடிச்சு வச்சிருக்கிற மாதிரி. ஏங்க கசாயம் காய்ச்சி குடிக்க சொல்லுங்க, உடம்பு சரியாயிடும்.
ஏய் என்ன பொட்டு சொல்ற? அம்மா பாவண்டி, அவங்க வயசானவங்க. உடம்புல என்ன பிரச்சனைன்னு தெரியாம வெறும் கசாயத்தை மட்டும் குடிச்சிட்டு இருந்தா எப்படிடி உடம்பு சரியாகும்?
ஏங்க இங்க பாருங்க, எங்களுக்கு தான் உடம்பு சரியில்லை. ரெண்டு நாளா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண வேண்டிய அளவில் தான் என் உடம்பும் இருக்குது. நான் என்ன ஹாஸ்பிட்டலுக்கா ஓடி போனேன்? இங்கே தானே இருக்கிறேன். அதெல்லாம் சுக்கு கசாயம் காய்ச்சி குடிச்சா சரியாயிடும். போங்க போங்க, போய் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க.
ஏய் பொட்டு, அம்மா பாவண்டி. இதுவே உனக்கோ எனக்கோ உடம்பு சரியில்லைன்னா அம்மா பாத்துக்கிட்டு இருப்பாங்களா? உடனே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடி இருக்க மாட்டாங்க.
இங்க பாருங்க, அதெல்லாம் அவங்கவுங்க கடமை. நீங்க வாயை மூடிட்டு சும்மா இருங்க. ஏன் பணம் அனுப்ப சொல்லி கேட்டு நம்ம மட்டும்தான் இருக்கோமா? கூட பிறந்தவங்க வேற யாரும் இல்லை?
ஏ பொட்டு, உனக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைன்னு தானே நமக்கு கால் பண்ணிருக்காங்க.
என்னங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், என்ன சொன்னீங்க? கூட பிறந்தவங்க யாரும் இல்லையா? நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? நீங்க எந்த அம்மாவை சொல்றீங்க?
ஏ என்னடி பொட்டு இது? உங்க அம்மா என்னோட அத்தையை தாண்டி சொல்றேன்.
ஏங்க எங்க அம்மாவை நீங்க அத்தை அத்தைன்னு பேச வேண்டியதானேங்க? அது என்னங்க போன்ல அம்மா அம்மான்னு பேசிட்டு இருந்தீங்க?
ஏய் பொட்டு, அவங்க என்ன அம்மா மாதிரி தானடி பாத்துக்கிறாங்க. அதனாலதான் அவங்கள அத்தைன்னு சொல்ல தோண மாட்டேங்குது. ஒரு பாசத்துல அம்மானே சொல்லி பேசிட்டு இருக்கேன்.
அட நாசமா போனவனே, உன் பாசத்துல தீய வைக்க.
அது சரி, நான் போன் பேசினப்போ தூங்குன மாதிரி இருந்த, நான் கூப்பிட்டப்போ கூட கேட்காத மாதிரி இருந்த. ஆனா நான் அம்மாட்ட தான் பேசிட்டு இருக்கேன்னு கரெக்டா கண்டுபிடிச்சிருக்க. எப்படி?
என்னங்க இங்க பாருங்க, இனி நீங்க உங்க அம்மாவை மட்டும் அம்மான்னு சொல்லுங்க, எங்க அம்மாவை அத்தைன்னு மட்டுமே சொல்லுங்க, அது போதும்.
இங்க பாரு பொட்டு, எனக்கு ரெண்டு பேருமே அம்மா மாதிரி தான். அதுல எனக்கு பிரிச்சு பார்க்க தெரியாது. நான் எப்படியும் அம்மான்னு தான் சொல்லுவேன்.
யாருக்கிட்ட எத்தனை தடவை எங்க அம்மாவுக்கு சுக்கு கசாயம் வச்சு குடுக்க சொல்லியிருப்ப, மாட்டினியா? சரிடி போட்டு, இப்போ உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நீ சொல்லிடுறியா இல்ல நானே சொல்லிடட்டுமா சுக்கு கசாயம் வச்சு குடிக்கிறதுக்கு?
என்னங்க முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு நல்ல பொண்டாட்டி கிடைச்சதுக்கு காரணம் எங்க அம்மா தான். அதுக்கப்புறமும் நீங்க இப்படியெல்லாம் பேச தோணுதா உங்களுக்கு?
சரி சரி, சாக்குல உளறாத, இப்ப என்ன பண்ணணும் சொல்லு.
என்னங்க உடனே டாக்ஸியை புக் பண்ணுங்க. உங்க ஆபீஸுக்கும் ஒரு வாரம் லீவ் சொல்லிடுங்க. எங்க அம்மாவை கூடவே இருந்து பாத்துக்கணும்.
என்னது, நான் ஆபீஸுக்கு ஒரு வாரம் லீவ் போடணுமா? அடிப்பாவி, எப்படி சேஞ்ச் ஆயிட்டா?